வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல மாருதி ஓம்னி போட்டாங்களே, TN 03 Q 8274. இவங்க எங்க வராங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல வராங்க. சத்தியமங்கலத்துல வராங்க. அவ்வளவு தூரத்துல நம்மள்ட்ட வந்திருக்காரு. எப்படி பார்த்தாலும் ஈரோடு போயே ஒரு 70 கிலோமீட்டர் போனோம். அவர் கம்மி கம்மினாலும் இங்க இருந்து 400 கிலோமீட்டர் வரும். அவ்வளவு தூரம் நம்ம நம்பி வந்தாரு. ஆல்ரெடி முந்தநேத்தே வந்து ஒரு ஃபுல் அமௌண்ட் எடுக்கலாம்னு வந்துட்டாரு. ஆனா கையில கேஷ் கம்மியா இருந்து வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணான்னு வந்தாரு. அங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகல. ஆகலனால இருக்கிற பணத்தை கட்டிட்டு இன்னைக்கு வந்து போயிட்டு மறுநாளே திரும்பி வந்து எடுக்கிறாங்க. எப்பவுமே ஒண்ணு சொல்ற பாருங்க, கேஷ்லாம் வந்து நம்மளால அனுப்ப முடியுமான்னு செக் பண்ணிட்டு கிளம்புங்க. ஏன்னா இவர் வந்து சார் வந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் இங்க உட்காந்தாரு. உட்காந்து பார்த்தா அனுப்ப முடியாதுன்னு திருப்பணம் போய் அவ்வளவு தூரம் 400 கிலோமீட்டர் போய் ரிட்டர்ன் 400 கிலோமீட்டர் 800 கிலோமீட்டர் வந்து இப்ப வண்டி எடுக்கிறாங்க. அந்த இது இல்லாம இன்னும் உஷாரா நீங்க ஏடிஎம் கார்டு எடுத்தாலும் இங்க ஸ்வைப் மிஷின் இருக்கு. ஏடிஎம் கார்டு அப்புறமா வந்து கூகுள் பேல அந்த அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பேங்க்ல இருந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னா உடனே ஆகாது. என் அக்கௌண்ட்டை சேவ் பண்றீங்கன்னா ஒரு நாள் பொறுத்து தான் நீங்க அனுப்ப முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. கூகுள் பே இல்ல ஏடிஎம் கார்டு எடுத்துன்னு வந்தா இங்க பண்ணிக்கலாம். சரிங்களா? Bismillah cars நம்பி வந்து எடுத்துட்டாரு. வீடியோ போட்டு இதை போயிடுச்சுங்க. ஒரு 17 வண்டி போயிடுச்சு. ஒரு 10 நாள்ல 17 வண்டி கொடுத்துட்டேன். இப்ப என்கிட்டயே வண்டி இல்ல. வண்டி இருந்தா கண்டிப்பா போறோம். வண்டி இல்லாம என்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இருக்கிறது ஒரு 2 வண்டி தான் இருக்கு. 2 வண்டி 3 வண்டி தான் இருக்குங்க. மத்தது எல்லாமே கொடுத்துட்டேன். நேத்து கூட இனோவா வீடியோ போடாம வச்சிருந்த வண்டி தான் போடலான்னு வச்சிருந்தேன். அதுவும் சோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஜென் எக்ஸில ஒண்ணு வந்துச்சுங்க. அதுவும் வீடியோ போடலான்னு நிக்க வச்சிருந்தேன். அது வந்த உடனே ஒரு ஆள் வந்து அந்த வண்டி ஓனோன்னு வந்து காஞ்சிபுரத்துல அதுவும் முடிச்சிட்டாங்க. ஜென் எக்ஸில கூட வீடியோ போடாம போயிடுச்சு. 17 வண்டி இந்த ஒரு வாரத்துல கொடுத்துட்டு அதை புக் கொடுக்குறேன். அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. பேசுங்க.
வண்டி நல்லா பிடிச்சதுங்க.
அங்க பாத்துக்கோங்க.
வண்டி நல்லா பிடிச்சதுங்க. பார்த்தங்க. ஈரோடு மாவட்டத்துலேருந்து வந்தோங்க. எங்கள் அவரும்
அதுக்கு அந்தாண்ட என்ன ஊரு?
சத்தியமங்கலங்க.
சரி.
அங்கிருந்து வந்துருக்குறேங்க. பரவாயில்லைங்க.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குதுங்க. நீங்கள் பிடிச்சா நல்லா இருக்குது.
சரி, எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க சொல்லுங்க?
இன்ஜின்லாம் நல்லா இருக்கு.
ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேங்க.
2 வருஷமா ஃபாலோ பண்றேன்.
ஆ சரிங்க, சரிங்க, நன்றிங்க.
பொறுப்பா வச்சுங்க, நல்லபடியா வச்சுங்க. நன்றிங்க, நன்றி. கொடுத்துட்டேங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். கொடுத்துனே இருக்கேன், வித்துனே இருக்கு. வீடியோ போடாம 2 வண்டி போயிடுச்சுங்க. ஒண்ணு ஜென் எக்ஸில ஒண்ணு வந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க வண்டி. உள்ளாம் போடலான்னு இருந்தேன், கொடுத்துட்டேன். அதுவும் அப்புறமா இனோவா ஒண்ணு வந்துச்சு நடுவுல, அதுவும் வீடியோ போடலான்னு இருந்தேன். எனக்கு இதா வீடியோ இல்லை. இந்த மாசம் ஃபுல்லா வித்த வீடியோ தான் வந்து தர. என்னால ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்மளால இப்ப கொடுக்க முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க. வண்டிங்க வரும், கொடுக்குறேன். இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன், தெளிவா இருக்கும். கொடுப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. நன்றி, நன்றிப்பா, நன்றி, நன்றிங்க.
கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். தெளிவான வண்டி போயிடுச்சு, ஓம்னியும் போயிடுச்சு, ஒண்ணு ஒன்னா போயின்னு இருக்கு. இன்னும் 2 நாள்ல போனா ஃபுல்லா காலி ஆயிரும் போல இருக்கு கடையே. கடையே காலி ஆனாலும் வந்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வண்டிகளை வர வைப்பேன். நல்ல வண்டிகள்லாம் வர வைப்பேன், நல்லா இல்லாத வண்டி வர வைக்க மாட்டேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் நல்லா இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது, அடிக்காத வண்டி தான் கொடுப்பேன். இது 2 வண்டி இருக்குங்க, இது ஒண்ணு இருக்குங்க, 3 வண்டி தாங்க இருக்குது. இந்த ஸ்கார்பியோக்கெல்லாம் புக்கு வரல, வந்தோடனே போடுறேன். அதோ நிக்குது பாருங்க ஒரு ஜென் எக்ஸிலோ, தெரியுதுங்களா? அது முடிஞ்சிச்சு டெலிவரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல டெலிவரி ஆயிரும். ஜென் எக்ஸிலோ இனோவா கூட அந்த லைனே முடிஞ்சு நிக்குது. போடுறேன், வீடியோ போடுறேன், எல்லாமே பாருங்க. இண்டிகா வீடியோ போட போறேன், அதுவும் பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுக்குறோம், டெய்லியும் சோல்ட் அவுட் பண்றோம், பாருங்க. நன்றிங்க.